அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வாய்ஸ் பதிவு போடாமல் விட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அக்காவோட வாய்ஸ் மிஸ்ஸிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இன்னைக்கு பதிவு. ஆரணி தனம் நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த உமையாள்புரம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் சேவூர். திருவலம் அசோக் நாடக மன்றம், அரக்கோணம் டிவிஎஸ் கம்பெனி அந்த லைனில் இருக்குது நாடகம். அரக்கோணம் டிவிஎஸ் கம்பெனியாண்டே இருக்குது. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த ஐயம்பேட்டை சேரி அப்படிங்கிற ஊரில் நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த மலையாங்குளம் அப்படிங்கிற ஊரில் நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மொடையூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம். குரு நாடக மன்றம், மலையனூர் அடுத்த சங்கிலிக்குப்பம் அப்படிங்கிற ஊரில் நம்ம குரு நாடக மன்றத்துக்கு நாடகம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த அதிவிரல்புரம் அப்படிங்கிற ஊரில் நம்ம அம்மனேரி கலைவாணி நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த முட்டவாக்கம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.